ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்க போகிறது என்ன வீடியோன்னா சிகப்பரிசி தோசை. சிகப்பரிசியில் தோசை செஞ்சுருக்கோம். நிறையா குழந்தைங்க மாவு தோசை சாப்பிடும். இந்த சிகப்பரிசிலையும் தோசை செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல உடம்புக்கு சத்து. இங்கே பாருங்க, கொஞ்சம் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. சாதா மாவு தோசை மாதிரி தான். இதோட காம்பினேஷனாக கொத்தமல்லி சட்னி. இந்த சகப்பரிசி தோசையில் இந்த மாவில் வந்து நீங்கள் வந்து இட்லியும் செய்யலாம். ஆனால் நாங்கள் வந்து தோசை செஞ்சுருக்கோம். நீங்கள் இது மாதிரி சிகப்பரிசி மாவில் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோடய Hai Kannan யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.